என்னுடைய திரைப்பயணத்தில் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாயிருச்சு மௌனம் பேசியதை தொடங்கி இந்த நிமிடம் வரைக்கும் எந்த திரைப்படத்திற்கும் என்னுடைய திரைப்படங்களுக்கு வெற்றி விழா நடந்ததும் இல்லை நன்றியறிவிப்பும் நடந்ததும் கிடையாது அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படி ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்கல மாபெரும் வெற்றி படங்களாக இருக்கும் பொழுதும் வீட்டுக்குள்ளே தான் முடையும் கிடந்திருக்கு அது பருத்தியலுடைய வெற்றியாக இருக்கும்போது சரி வணிக ரீதியாக தோல்வியை தந்தாலும் அப்போ தான் இருந்திருக்கேன் வெளியே வர்றதில்லை நான் என்னுடைய திரைப்படங்களை வந்து பொதுவாக வந்து திரைக்கு கொண்டு வருவதற்கு வரைக்கும் தான் நான் அதை பார்த்துட்டே இருப்பேன் அதுக்கப்புறம் அதை பார்க்குற பழக்கம்ல அது தேட்டரில் என்னவா இருக்கோ அது பிரஸ்ரோவில் கூட போய் நிற்கிறதில்லை அந்த பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கிறேன் எனக்கு அதுக்கு காரணம் என்னன்னா நிறைய பல்வேறு விஷயங்கள் இருக்குது இந்த நல்ல நேரத்தில் அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன் நான் ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முதல் முறையாக நான் மாறி கூட ரெண்டு மூணு இடத்துக்கு வெளியில் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முதல்ல இங்கே நீங்கள் இங்கே ப்ரஸ்வம் இங்கே பார்க்கும்போதும் கூப்பிட்டாரு இல்லை சார்ண்ணா வரல சார்ண்ணா இங்கெல்லாம் வர்றது ஐடியாவில் இல்லை போ பொதுவாக போக மாட்டேன் நான் அப்படின்னு அப்புறம் முராதநிலே திருநெல்வேலி தூத்துக்குடி இங்கெல்லாம் போயிருந்தார் அப்போ போயிருக்கும் பொழுது அப்பமும் நான் போகல அவர் டீம் மட்டும்தான் போயிருந்தாங்க அந்த டீம் போயிருக்கும்போது மாறி பார்த்து தொடர்ச்சியாக சில கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்தது அதை நான் செய்தி ஊடகங்களில் பார்த்துட்ருக்கேன் அது முடிஞ்சு மொராதநாள் மதுரைக்கு வந்துட்டு மதுரையில் நான் இருந்தே என்னை கூப்பிட்டு தேட்டருக்கு போனாங்க சரி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களேன்னு தேட்டருக்கு போனேன் அப்போ மாறி கூப்பிட்டாரு சார் பா நீங்கள் நாளைக்கு சேலம் மற்ற ஊர்களுக்கு போகிறோம் நீங்கள் வாங்கன்னார் நான் வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த இடத்துல பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பத்திரிக்கையாளர்கள் மாறி என்கின்ற இயக்குநருக்கு கொடுத்த ஒரு நெருக்கடி தான் எனக்கு நான் அவரோட போகணும்னு தோணுச்சு சரி நம்ம போய் பக்கத்தில் உட்காருவோம் என்ன வகையான தாக்குதல்கள் வருது அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு தான் போனேன் நான் ஆனா நான் வந்த இடத்துல அது நடக்கலை நடந்திருந்தா நிச்சயமா நான் அந்த இடத்துல மாறி பாதுகாத்துருப்பேன் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு என்னன்னா அந்த பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மாறிக்கிட்ட கேட்குறாங்க நீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க நீங்க சமூகத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வியாக இருந்ததுன்னு நான் பார்த்தேன் நான் கண்ணுக்கு தெரியாத சாமி இல்லாத பேய் இது ரெண்டை பற்றியும் இங்கே நிறைய சினிமா வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு சாமி யாரும் பார்த்ததும் கிடையாது அதை பற்றி படம் எடுத்தால் கொண்டாடுறாங்க பேய் அது இல்லவே இல்லை ஏன்னா பேயை விட மனுஷன் ரொம்ப மோசம்னு நான் நினைக்கிறது பேய் எந்த பேயினாலும் எந்த தொந்தரவும் கிடையாது ஏன்னா பேய் பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப பயந்தது தான் ஏன்னா அது பகலில் வரவே வராது நீங்கள் எந்த திரைப்படத்தில் பகலில் அது இரவுல மட்டும்தான் வரும் அதுவே ரொம்ப பயந்தது அது பகல்ல போன ஆள்க நிறைய இருப்பான்னு இவனுக்கு பேசிட்டு ஓடிடும் இது ரெண்ட பத்தியும் படம் எடுக்கலாம் ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சிருக்க கூடிய சாதி அது ஏற்படுத்துகிற தீமைகள் அதனால் ஏற்பட்ட வழிகள் கொடுமைகளை ஒருத்தர் படம் எடுக்க கூடாதுன்ற கேள்வியை முன்வைக்கும் தான் எனக்கு ரொம்ப அபத்தமா இருக்கு அவர் ஒரு படம் எடுக்கிறாரு அவர் ஒரு கருத்தை சொல்றாரு அந்த கருத்துக்கு உங்ககிட்ட எதிர்கருத்து இருந்தா நீங்க சொல்லுங்க எடுக்க கூடாது ஏன் எடுக்கிறீங்கன்ற கேள்வி ரொம்ப ஆபத்தானதா நான் பார்க்குறேன்ன இப்போது மாரியுடைய படங்கள் ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொதுவெளியில் அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்குறேங்க ஒன்று ரொம்ப நாளாக அடிச்சிட்டோம் அப்படியே அடி வாங்கிட்டே வேண்டிய என்ன திடீர்னு என்ன உங்களுக்கு எங்கே வருது தைரியம் அப்படின்ற கேள்வியாக இருக்கலாம் இல்லை நடந்தே நடந்து போச்சு அதெல்லாம் ஏன் வெளியில் சொல்கிறேன் நாங்கள்லாம் பெரிய மனுஷனாவே வாழ்ந்துட்டோங்க அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம் அது அரசியல் சார்ந்தவர்கள் அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கிறதா பார்க்குறேன் ஆனால் இருந்து வருகிற எதிர்ப்பு இருக்கு பார்த்தீங்களா அதை நான் ரொம்ப ஆபத்தமா பார்க்குறேன் அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறாரு எல்லாம் பார்த்துருப்பீங்க ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் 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 அது ஒரு அது ஒரு பாய்சன் பாய்சன் அந்த குரலே நாராசமாக இருக்கு அதில் இது வேற நான் கேட்குறேன் உங்ககிட்ட உண்மையிலே கருத்து இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்து வச்சுருக்காரு அந்த மீடியாவை ஆர்டாக அவர் எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்கிற உங்ககிட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்டில் எடுத்து வர வேண்டியது அப்படித்தானே நீ போடணும் அதை விட்டு ஒருத்தர் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வி வந்து அவதூறு சொல்லக்கூடாது அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியலை சொல்றாருன்னா நீ சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு அதுக்கு உங்ககிட்ட திறனி இல்லை அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை அந்த ஆர்டாம் உன்னால் பயன்படுத்த முடியலைன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல அதனால தான் நான் மாறி கூட இந்த விழாவுக்கும் கூட என இதுக்கப்புறம் பைசனுக்காகவே இன்னொரு விழா நடக்குமான்னு எனக்கு தெரியல எனக்கு தெரியல நான் பண்ணணும் தெரியல அதனால நான் இங்க வரணும்னு வந்து உங்ககிட்ட சந்திச்சு பேசணும்னு நினைச்சேன் ஒரு நல்ல திரைப்படம் என்பது வந்து தனக்கான ஆட்களை சேர்த்துக்கிறோம் அது எனக்கும் அமைச்சிருக்கு ரஞ்சித்துக்கும் அமைஞ்சிருக்கு இன்னும் திரைத்துறையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த எல்லா இயக்குநர்களுக்கும் அப்படி பைசன் வந்து தான் அமைச்சுக்கிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான் இது வந்து மாறி அந்த கேப்டன் வந்து அதுக்கான ஆட்களை சரியா தேர்ந்தெடுத்ததாக தான் நான் பார்க்கறேன் நான் இப்போ துருவ அந்த கேரக்டர்லேருந்து எடுத்துட்டு இன்னொரு ஆர்டிஸ்டை மைண்ட்ல வச்சு பார்க்கவே முடியாது அப்பாவை வந்து பசுபதியை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியலை வாத்தியார் கேரக்டருக்கு மதனை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியல ஒளிப்பதிவுக்கு எழில் இல்லைன்னா யார் சிறப்பாக செஞ்சிருப்பா அப்படின்ற கேள்வி வருது மியூசிக்கு நிவாஸ் இல்லைன்னா வேற யார் பழைய மியூசிக் டைரக்டரானு இப்படி அது தனக்கான ஒரு நல்ல திரைப்படம் தனக்கானதை சேர்த்துக்கிறது அப்படின்னு தான் நான் உணர்றேன் நான் பொதுவாக ஒரு நல்ல திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நம்ம பாராட்டுவோம் ஆனால் பாராட்டுகிற எல்லோரோடும் பயணிப்புமா அப்படின்னா அது வாய்ப்பு குறைவு தான் ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ஒரு மூணு பேரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துருச்சு என்னோடய டைரக்ஷனில் வந்து கேமராமேன் எழிலோடையும் மியூசிக் டைரக்டர் நிவாஸோடையும் திலீப் சுப்ராயனோட சேர்ந்து ஒரு படம் பண்ணிடணும் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன் திலீப் பேசும்போது இங்க சொன்னாரு அவரு தான் அந்த மீசை வச்சு அந்த பக்கம் லால் சாரோட தம்பியாக நடிச்சிருந்தது அவர் அடிக்கிற காட்சி அவர் அவர் பைக் மாஸ்டர் அவருக்கு தெரியும்ல அவர் பல பேரை பார்த்துருப்பார் அவரு அவர் வந்து நின்றுட்டு ஒரு நிறைய மாறி சொன்னாப்புல கட்டை இருக்கு இந்த சார் கட்டை எடுத்து எடுத்து எங்க கட்டையை கரெக்டாக வைங்க எந்த கட்டங்கன்னு இல்ல சார் டம்மு தான் சார் இல்லை இல்லங்க நீங்க சொல்றீங்க டேன் பண்ணி நிக்கிறேன் நான் திரும்பி எடுக்கிறது எந்த கட்டன்னு எனக்கு வக்கீல இடத்த காட்டுங்க வேற கட்டி நீ ஒரிஜினல் கட்டை எடுத்து அல்ல சார் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சார் இல்லைங்க உங்களுக்கு என்னே தெரியாது அதனால சொல்றேன் நான் நான் எடுத்து வேகமாக பார்த்துக்கலாம் சார் டம்மி தான் ஆனால் கரெக்டாக டம்மியை நானே எடுத்து வச்சுக்கிட்டேன் அசன்டேரக்டர் கொஞ்சம் சார் அப்படி டேரக்டருக்கு டென்ஷனாக இருந்தாலும் அசன் டேரக்டர் மாற்றி விட்டுருவாங்கல்ல அதனால திரும்ப திரும்ப ஒரு விட பார்த்துக்கிட்டேன் கட்டையை நான் எடுத்து அடிச்சா சாப்பிட்டா தான் வந்திருக்கு மாறி சிரிச்சு மாறி மாறி சொல்றாப்ல சார் எல்லாரையும் பாடா படித்துட்டாப்புல சார் இந்த மாஸ்டர் கூடாதீங்க சார் நான் வந்து திலீப்பே பார்க்கறேன் தான் அப்படியே இருக்காப்புல கண்ணு லேசாக கலங்கியிருக்கு ஆனா என்னோட இவ்வளவு பேர் இவ்வளவு பேருக்கு முன்னாடி அது திடீப் நீங்க சொன்னதுனாலதான் நான் சொல்றேன் இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டோம் அப்படியே நிச்சயா அவ்வளோதான் துமரை ஒன்று அதே ஒரு சின்ன மிஸ் ஆகிரும் சார் ஒரு ஒன் மோர் போகலாம் சார் அப்படின்னு ஒரு ஒன் மோர் போகலான்னு ஒன்று நான் ஏங்க வேணாங்கன்னு இப்போ முதல்ல இருந்த திலீப் கூட கொஞ்சம் லைட்ட கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இல்லை நான் கேட்டேன் இல்லை திலீப் நான் வேணா சும்மா சீப் பண்ண பரவாயில்ல சார் அப்படிங்க சார் அது ரொம்ப நான் சொல்லி மாதிரி மாதிரி எதா இருந்தாலும் இதுலயே முடிச்சிருங்க மூணாவதுல போனா நல்லதுக்கு இல்லை அப்படின்னு அப்படி நடந்தது மாஸ்டரோட ஹஸ்டண்ட் பக்கத்துல இப்படி பார்க்குறாங்க எல்லாரும் எல்லாருக்குமே ஒரு அந்த ஷார்ட்டு முடிஞ்சிருச்சு திரும்ப மாறி கூப்பிட்டு அங்கே பாருங்க அஷ்டன் பூரா எப்படி சிரிக்கிறான் பாருங்க பாருங்கள் உள்ளக்குள்ளே அப்படின்னு பூரா மறைஞ்சி மறைஞ்சு சிரிச்சிட்ருக்கேன் ஏன்னா இந்த படத்தில் நிறைய ஃபைட் சீக்கிரம்ஸாக இருந்திருக்கு வச்சு செஞ்சுருக்கா அப்படின் அதனால ஆனால் அதுக்கு பதிலுக்கு திலீப் என்ன ஒன்று வச்சு பண்ணிட்டாரு அந்த பாம் அது வெடிச்சது இருக்கு இல்லையா என் பக்கத்தில் இப்படி தான் வெடிச்சிச்சு ஆமாம் திலீப் பார்த்த வேலை தான் அது ரொம்ப நல்ல கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாப்புல ஆனால் அது வெடித்த உடனே திரும்ப உள்ளே எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க ரொம்ப சேவ் பண்ணிட்டாங்க ரொம்ப சந்தோஷம் எழில் கேமராமேனு எழில் ரொம்ப தன்மையாகவும் இதாக நான் இந்த அறிமுக விழாவில் இசை வெளியீட்டு விழாவும் அறிமுக விழாவை நம்ம நடத்தணும் இல்லையா அதில் நான் சொன்னது ஒரு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்கோன்றதுக்காக வாசிக்கிற பழக்கம்லாம் கிடையாது என் மனதுக்கு தோன்றதை தான் நான் சொல்லுவேன் அப்படி தோன்றதான் சொன்னேன் அன்னைக்கு நான் சொன்னது பசுவே சார் உங்களை நான் ரசித்தேன் இந்த படத்துலன்னு சொன்னேன் நானு இன்றைக்கு அதைத்தான் மக்கள் பூரா சொல்றாங்க துருவ சொல்லும்போது சொன்னேன் நானு நான் சேர்த்துல ப விக்ரம பார்த்தது கூட அது போலவே ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க துருவ துருவோட அதனால் நிச்சயமாக துருவுடைய உழைப்பை வந்து ஈடு செய்ய முடியாதது அவ்வளவு பிரமாதமா பண்ணிருக்கான் துரு அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது கேமராமேனும் அதேதான் நான் மியூசிக் டைரக்டருக்கும் அதே தான் இன்னும் எல்லா இடத்துலையும் நான் இதெல்லாம் நான் சொன்னேன் நான் ஆஹ் ஏன்னா இந்த படத்தை சத்தம் இல்லாமல் இசை பார்த்தேன் அப்புறம் இசையோட பார்த்தேன் நான் இசையோட திரையரங்களை தான் பார்க்குறேன் ஆனா அந்த இசை வெளியீட்டுவாங்க மியூசிக் டைரக்டரோட பர்ஃபாமன்ஸ் பார்த்து சொல்ல நான் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்லராக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்புறம் நான் அந்த அந்த விழாவில் சொல்லும்போதும் அப்ளாஸ் கம்பெனியை பற்றி நிறைய சொல்லிட்டேன் நான் ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டாங்கன்னு அது நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் அதிதின்னு எனக்கு இப்போ தான் தெரியும் நீங்கள் சொல்லணும் ரஞ்சித்ததெல்லாம் சில விஷயங்களை நம்ம அதுக்காக தான் இந்த அளவை சொல்லணுன்றக்காக தான் அவங்க நீலக்கலில் சேலையை கட்டிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த எனக்கு ஷூட்டிங் நம்ம வெளிப்படங்களில் போய் நடிக்கிறோம் இப்போலாம் அந்த தொடர்ச்சியாக ஒவ்வொரு கம்பெனிக்கு போகிறோம் சில கம்பெனியில சொல்கிற ப்ரோக்ராமுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் என்னை வந்து என்னோட மேனேஜர் இங்கே தான் இருக்கான் அவன் சொல்லுவான் அவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான் சார் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க சார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க அவங்க எதாக இருந்தால் முன்னாடியே சொல்லிடுறாங்க இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளவு சிறப்பாக நடத்திருக்காங்க இதைத்தான் நான் அந்த ஃபங்க்ஷன் அப்ளாஸுன்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அந்த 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 கிரெடிட் பூரா போய் சேர வேண்டியது நீலம் ப்ரொடக்ஷன்ஸு தான் ரஞ்சித்துக்கு தான் போய் சேரணும் ரஞ்சித்துடைய தண்டகாரண்யத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து நான் தவற விட்டுட்டு நீலம் நீளம் ப்ரொடக்ஷன்ஸில் பைசனில் வந்து என்ன நான் இணைச்சிக்கிட்டு நீலம் ஸ்டுடியோஸ் ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படியா அப்போ நான் பிரசிதி சொல்லிடுறேன் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது ரஞ்சித் மட்டும் தயாரிப்பாளர் நீலம் சுடிங்கிறது ரஞ்சித்தும் அதிதியும் சேர்ந்திருக்கிறது நீங்களும் இந்த திரைப்படத்துக்குள்ள உள்ள போகும்போது எனக்கு வந்து யாருமே பரிச்சயில்லை இப்போ வடசென்னிக்கு உள்ளே போகும்போதாவது சமுத்திரகணி இருந்தான் ஜெகதீஷ் இருந்தார் வெற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும் அல்லது சுப்பிரமணிய சுவா உள்ள இருந்தான் ஆ டைரக்டர் ஜாக்கி எல்லாமே என்னோடய டீம் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரே அளவு ராஜா மட்டும்தான் பாக்கி எல்லாருமே புதுசு எனக்கு யாரையுமே தெரியாது ஆனால் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாங்க நானும் அவங்களோட ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தேன் ரொம்ப ஒர்க் நீங்க வேற ஒர்க் பண்ணதில்லைன்னு சொன்னேன் நான் தெரியாதுன்னு எப்படி சொல்ல இருக்கிற யாரையும் ஒர்க் பண்ணதில்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த கம்ஃபர்ட் இருந்தது நான் அந்த விழாவில் சொன்னது தான் இந்த திரைப்படத்திற்கு இன்றைக்கு வந்து இங்கே பேசியவர்கள் இன்னும் வெளியில் எல்லாரும் பேசுகிறவங்க திரைப்படத்தில் வந்து அந்த காட்சிக்கு வந்து கைதட்டல் வருது என்னுடைய காட்சிக்கு இன்ட்ரோடக்ஷனில் இருக்குது வசனத்துக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இயக்குனருடைய சிந்தனை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான் நடிகன் என்பவன் என்றைக்குமே இயக்குநருடைய டூல் தான் அவர் இயக்குனராக மாறிவிட முடியாது அவர் சொல்கிறதை வாங்கி உள்வாங்கி நம்ம கொடுக்கறதான் ஒரு நடிகருடைய வேலையாக நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படத்தில் அந்த மேடையில் சொன்னது தான் இந்த படத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பேரும் புகழும் கிடைச்சதுன்னா அது மாரி செல்வராஜுக்கு தான் இங்கே நான் அந்த மாரி செல்வராஜுக்கிட்ட திருப்பி கொடுத்துருவேன் நான் நீங்களே வச்சுக்க அது உங்களுக்கானது ரொம்ப சந்தோஷம் அதை தாண்டி மீடியா அதிகமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு காரணம் ஒரு திரைப்படம் என்பது பொழுதுபோக்கு உள்ள திரைப்படங்கள் இருக்கலாம் அந்த கருத்து சொல்கிற திரைப்படங்களுக்கு பெரு வெற்றி பெறுவது என்பது ரொம்ப குறைவாக தான் நடக்கும் இந்த வெற்றி விழாவை நான் எப்படி பார்க்குறேன்னா தீபாவளிக்கு வந்த இரண்டு படங்களில் ஒரு படம் இதைவிட பெரிய வெற்றி பெற்றுருக்கு பணத்தால் பெரிய வெற்றி பெற்றிருக்கு ஆனால் பைசன் பணத்தாலையும் படைப்பாலையும் மக்களிடத்துலேயும் மாதம் வெற்றியிருக்கும் அப்போ அது ரொம்ப ரேர் ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி நிறைய பார்த்துருப்போம் ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் மூவிலையும் வந்து இது போல இருக்காது இதுக்குள்ள வந்து ஒரு வாழ்வியல் இருக்கு அதுக்குள்ள கொஞ்சம் வயலன்ஸ் இருக்கு எல்லாம் சேர்ந்து ரொம்ப மிக்ஸ்டா சரி சரிசமமா மிக்ஸ் பண்ணியிருக்கு அதை யாரு அப்படின்னா மாரி செல்வராஜ் என்ற எழுத்தாளர் முடிவு செஞ்சது எழுத்தாளர் முடிவு செஞ்சு அதை இயக்க வந்து அதுக்கு இத்தனை தொழில்நுட்ப கலைகள் உள்ள சேர்த்து கொண்டு வந்தது அதனால இது எல்லா படைப்பையும் கொண்டு உங்ககிட்ட கொடுக்கும் போது நீங்கள் அதை சரியா சேர்த்து இதுல நீங்களும் நான் திரும்ப திரும்ப அதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எல்லோரும் மிகச் சரியாக அதாவது ஒரு பெருவாரியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எப்படி வயசனுக்கு மாபெரும் வரவேற்பு இருக்கோ ஒரு பத்து பேர் அதை எதிர்கருத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க அது எல்லா இடத்துலையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அது எதிர்கருத்து சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அவங்க இருக்கணும் படைப்பு என்றால் ஒரு படைப்புக்கான எதிர்கருத்து இருக்கணும் ஆனால் எது பெருவாரியாக இருக்குன்னா தொண்ணூறு சதவீத மாபெரும் வரவேற்பு இருக்குது அந்த வரவேற்பை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து மாபெரும் வெற்றியை கொடுத்த ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்ததாக சாரி எனக்கும் இந்த திரைப்படத்தில் நிறைய பேருக்கும் காட்சியில் தொடர்பு கிடையாது ரெஜிஸ்டாகவும் எனக்கும் சுத்தமாக அனுபவமாவுக்கும் எனக்கு மாதிரி ஒரு சீல் இருந்தது ஆனால் ஆஃப்டர் இந்த படம் முடிஞ்சு இந்த ப்ரமோஷன் தொடங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறேன் எனக்கு கல்லூரியில் படிக்கும்போது ஒரு தோழி இருந்தால் எப்படி ரொம்ப மனம் மட்டும் பேசுவாங்களோ ரொம்ப ஷார்ட் டைமில் பேசக்கூடிய ஒரு நபராக ரஜிசாக இருக்காங்க எனக்கு ஆச்சரியமாக இருக்குது நானும் அவ்வளோ சீக்கிரம் பேசுகிறேன்ல என்னோட இனென்றையும் கொஞ்சம் தள்ளி தான் உட்காந்துருப்பேன் ஆனால் அவங்க வந்து ரொம்ப உரிமையோடு பேசுவது வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டை கிடைச்சது மாதிரி நான் பார்க்குறேன் நான் அனுபவமாகவும் அப்படி தான் அவங்களும் நல்லா பழகிறதற்கு ரொம்ப இனிமையானவங்க அவங்களுக்கும் இப்படி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி நன்றி சார் அடுத்ததாக தயாரிப்பாளர் நீலம் ஸ்டுடியோஸ் அதித்தி அவர்களே பேச வருமாறு அன்போடு அறிக்கை